லூக்காவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த உலகத்திலே பாலகனாக பிறந்தார். அவருடைய பிறப்பு ஒரு பெரிய நற்செய்தி. யாருக்கு நற்செய்தி? மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும், எல்லா ஜனத்துக்கும் எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்த பொழுது முதலாவது இந்த நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது. அவர்கள் வயல்வெளியிலே தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவதூதன் அவர்கள் நடுவிலே வந்து நின்று நிற்கும் பொழுது அவர்களை சுற்றிலும் அந்த மகிமை பிரகாசித்தது. அதை கண்டு அவர்கள் பயந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், முதலாவது பயத்தை விட்டு விலகுங்கள், பயம் இனிமேல் உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் எல்லா ஜனத்துக்கும் நற்செய்தியை, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இரட்சகராக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தி பயத்திலே வாழ்கிறவர்களுக்கு பயத்தை விட்டு வெளியே வருவதற்கான ஒரு நற்செய்தி. பயம் இந்த உலகத்திலே ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் ஒரு பயம் இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்த பயம். சிலருக்கு எதிர்காலத்தை நினைத்தால் பயம். ஐயோ, என்னுடைய நாட்கள் வெகுவாக ஓடிக்கொண்டே இருக்கிறது, என்னுடைய காலங்களெல்லாம் வெகுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது, வயது ஆக ஆக நான் பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிறேன், என்னுடைய மனைவி அல்லது என்னுடைய கணவன் என்னை பராமரிப்பார்களா, என்னுடைய பிள்ளைகள் என்னை பார்த்துக் கொள்வார்களா, என்னுடைய எதிர்காலத்திலே நான் எப்படி சந்திக்க போகிறேன்? பயம், பயம், வேதனை உள்ளது பிரியமானவர்களே. இந்த பயத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக இயேசு என்னும் ஆண்டவர் கர்த்தர் இரட்சகராக இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார். அவரை நீங்கள் வாஞ்சையோடு தேடுவீர்களானால் இந்த பயத்திலிருந்து அவர் உங்களை விடுதலை செய்வார். சிலருக்கு மரணத்தை குறித்த பயம், மரண வேளை நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த மரணத்தை குறித்த பயம் அவர்களை வாட்டி வதைக்கிறது. ஐயோ, நான் எங்கே போகிறேன், நான் எந்த எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன், ஒன்றும் புரியவில்லை என்ற பயம். மரணத்தின் திசையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியைத்தான் இங்கே நாம் வாசிக்க.